Welcome to Kutty Info channel. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புது வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட இந்த மாதிரியான அரிய வகை 100 ரூபா நோட்டு இருந்தால் அதை வச்சு நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். 100 ரூபா நோட்டு இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்குது. உங்ககிட்ட 100 ரூபா நோட்டு இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான அரிய வகை 100 ரூபா நோட்டு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இந்த நோட்டை ஆன்லைனில் விற்றா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் எங்கேயும் போய் யாரோட காண்டாக்டும் வாங்கி அலையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே இந்த நோட்டை விற்றுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி விற்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கிற எல்லா 100 ரூபா நோட்டுக்கும் வந்து வேல்யூ கிடைக்காது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அந்த 100 ரூபா நோட்டில் வரிசை எண் வந்து 786 அப்படிங்கிற நம்பர் வந்து அதில் இருக்கணும். இந்த வரிசை எண் மேலே இஸ்லாமிய மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. எனவே அது வந்து மிகவும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒருவேளை உங்ககிட்ட இந்த அரிய வகை 100 ரூபா நோட்டு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் OLX, quicker, அப்புறம் eBay அப்படிங்கிற இணையதளத்தில் விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த இணையதளத்தில் நீங்கள் விற்பனையாளராக பதிவு செய்யணும். பதிவு செஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற ரூபாய் நோட்டை புகைப்படம் எடுத்து அந்த இணையதளத்தில் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணணும். இதுக்கப்புறம் உங்களுடைய விளம்பரத்தை பார்க்குற நபர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் டீலிங் பேசி ஃபைனல் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த நோட்டை விற்றுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.